ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Avvanz Background Check Apply பண்ணும்போது உங்களுக்கு ஏற்படுற டவுட்டை தான் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்ட்ரைட்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ வந்து மொபைல் எடிட் பண்ணது. ஸோ கொஞ்சம் ஆடியோ குவாலிட்டி கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாஸ். அதாவது Singapore போகிற எல்லாருமே இந்த Avvanz Background Check பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு டிகிரி ஹோல்டர் வந்து அவங்க எம்ப்ளாய்மெண்ட் பாஸ், அதாவது Epass அல்லது Spass கேட்டகரியில் ஒர்க் பண்ண போகிறாங்கன்னா மட்டும்தான் Avvanz Background Check பண்ணணும். அது கண்டிப்பாக பண்ணி ஆகணும். நீங்கள் மிச்ச பாஸில் ஒர்க் பர்மிட்டோ ஸோ அந்த மாதிரி அதர் பாசஸில் போகிற மாதிரி இருந்தால் Avvanz பேக்ரவுண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. செகண்ட் டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த டிகிரி படித்தா அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. முன்னாடி வந்து ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி, மாஸ்டர் டிகிரி அந்த மாதிரி படித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ கேண்டிடேட்டும் அப்ளை பண்ண முடியும், BBA, arts and science, BSc. So அதாவது உங்கள்கிட்ட ஒரு டிகிரி இருந்ததுனாலே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க. தேர்ட் டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட்ஸ். இதுக்கு Avvanz அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு degree certificate, overall mark sheet, passport, இது மூணும் கம்பல்சரியாக தேவை. Additional documents, provisional certificate, TC, course completed certificate, இதெல்லாம் அடிஷ்னல் தான். பட்டு கண்டிப்பாக தேவைப்படுறது வந்து degree certificate, overall mark sheet, passport. அப்புறம் வந்து இப்போ தான் ஒரு டிகிரி ஹோல்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க டிகிரியை, அவங்கள்ட்ட டிகிரி சர்டிஃபிகேட் இல்லை, வெறும் ப்ரொவிஷ்னல் மட்டும்தான் இருக்குன்னா ப்ரொவிஷ்னலை மட்டும் வச்சு அப்ளை பண்ண முடியாது. கண்டிப்பாக டிகிரி சர்டிஃபிகேட் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு மஸ்ட்டாக தேவை. ஃபோர்த்து டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செக். அதாவது நம்ம Avvanz அப்ளை பண்ணும்போது ரெண்டு செக் பண்ணணும். ஒன்று வந்து எஜுகேஷன் செக்கு, இன்னொன்று வந்து இன்ஸ்டிடியூஷன் அக்ரிடேஷன் செக் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செக் பண்ணணும். ரெண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எஜுகேஷனாக நம்ம என்ன என்ன டிகிரி படிச்சிருக்கோமோ அதை செக் பண்ணுறது. இன்ஸ்டிடியூட் அக்ரிடேஷன் செக் அப்படின்னா வந்து நம்ம எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கோமோ அதுக்கு அப்ளை பண்ணுறது. நம்ம Avvanz Background Check பண்ணாலே கண்டிப்பாக அது ரெண்டும் பண்ணணும். ஆனால் சில கேசஸ் இருக்குது. எப்படின்னா வந்து இப்போ ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கீழே ஒரு பிஇஓ சம்திங் ஏதோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்கன்னா, அப்போது அந்த கேண்டிடேட் வந்து ரெண்டு செக்கும் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. ஒன்லி எஜுகேஷன் செக் மட்டும் பண்ணால் போதும். ஏன் அப்படின்னா Singapore கவர்மெண்ட் அந்த MOM போர்ட்டலில் வந்து நம்ம Tamil யூனிவர்சிட்டி வந்து ஒரு 10 to 12 university இருக்குது. அதுக்கு கீழே நம்ம படிச்சிருந்தோம்னா நம்ம ஒன்லி எஜுகேஷன் செக் மட்டும் பண்ணால் போதும். அது இல்லாமல் வேறு ஏதாவது யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தோம்னா கண்டிப்பாக ரெண்டு செக்கும் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இன்னொரு எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி கீழே பிடெக் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நான் வந்து எஜுகேஷன் செக்கும் பண்ணியிருக்கணும், இன்ஸ்டிடியூஷன் அக்ரிடேஷன் செக்கும் பண்ணியிருந்திருக்கணும். ஓகேவா?
ஸோ இதான் ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியாக இருக்கீங்கன்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஃபிஃப்த்து டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏன் அவன்ஸில் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அவன்ஸில் தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. Singapore MOM போர்ட்டலை பொறுத்த வரையும் அவங்க 12 வெப்சைட் வச்சுருக்காங்க. அந்த 12 வெப்சைட்டில் நம்ம எதில் பேக்ரவுண்ட் செக் பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான் அவங்களுக்கு. அந்த 12ல் பெஸ்ட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா அவன்ஸு அண்ட் RMIன்னு சொல்லிட்டு ரெண்டு தான் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த ரெண்டில் ஏன் அவன்ஸில் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, RMIயை கம்பேர் பண்ணும்போது அவன்ஸில் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம அவன்ஸில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். சிக்ஸ்த்து டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Avvanz அப்ளை பண்ணிட்டோம், எத்தனை நாளில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. எத்தனை டேஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 10 to 15 working டேஸ்க்குள்ளே ஃபைனல் ரிப்போர்ட் கிடச்சிரும். ஓகே, மேக்ஸிமம் எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலனா ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதை பார்த்தாலே நீங்களே செல்ஃபாகவே அப்ளை பண்ணிடலாம். ஆனால் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க, அது மிஸ்டேக் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி தரணுன்னா சொல்லுங்கள், அப்ளை பண்ணி தரேன். கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கமெண்ட்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் நான் 25+ கேண்டிடேட்ஸ்க்கு அப்ளை பண்ணி கொடுத்துருக்கேன். வேண்டும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அண்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஹாப்பியாக இருங்க.